ரஜினிக்கு முடிவெட்ட 1 லட்சம் வாங்குற சலூன் கடைக்காரரு. யார் இந்த ஆலிம் ஹக்கீம்? சாதாரண ஹேர் கட்டிங்க்கு 20 ரூபாய் வசூல் பண்ணவர் இன்னைக்கு ஒரு ஹேர் கட்டிங்க்கு 1 லட்சம் ரூபாய் வசூலிக்கிறாரு. திரை பிரபலங்கள் நிறைய பேர் இவர்கிட்ட முடிவெட்ட வரிசையில காத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆலிம் ஹக்கீம் அப்படிங்கிற பேரை நிறைய பேர் அறிஞ்சிருப்பாங்க. பிரபலங்களோட ஹேர் ட்ரெஸ்ஸரான ஆலிம் ஹக்கீம் இன்னைக்கு இந்தியாவிலேயே ரொம்பவுமே பிரபலமான ஹேர் ட்ரெஸ்ஸரா இருக்கிறாரு. ஹேர் ஸ்டைல் மூலமா வித்தியாசமான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய திறன் ஆலிம் ஹக்கீமுக்கு இருக்குது. ரஜினிகாந்த், ஷாருக் கான், ரன்பீர் கபூர், ரன்வீர் சிங்ல இருந்து விராட் கோலி, MS Dhoni வரைக்கும் எல்லா பிரபலங்களும் ஆலிம் ஹக்கீம் கிட்ட ஹேர் கட் பண்ணிக்கிறாங்க. ஆலிம் ஹக்கீம் கிட்ட ஹேர் கட்டிங் பண்ணிக்க பிரபலங்கள் வரிசையில நிக்கிறாங்க. முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறாங்க. கூடவே 1 லட்சம் ரூபாயும் கொடுத்துடுறாங்க. ஆலிம் ஹக்கீமோட ஹேர் ஸ்டைல் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது. வயசானவங்களை கூட இளைஞர்கள் மாதிரி மாத்திடுறாரு. பிரபல ஹேர் ட்ரெஸ்ஸரான ஆலிம் ஹக்கீம் இப்போ 1 லட்சம் ரூபாயை வசூலிக்கிறாரு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா ஆலிம் ஹக்கீம் தன்னோட பயணத்தை தொடங்கினது வெறும் 20 ரூபாயில இருந்து தான். சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல ஆலிம் ஹக்கீம் தன்னோட அற்புதமான பயணத்தை பத்தி சொல்லியிருக்காரு. தான் வெறும் 20 ரூபாய் ஹேர் கட்டிங் பண்ண ஆரம்பிச்சதா சொல்லியிருக்காரு.